திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் எழுபத்தி ஒன்பதில் தன் நெஞ்சுக்கு பெருமிதம் வந்த காரணத்தை நமக்கு சொன்னவர் இன்று சிந்திக்கவுள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் என்பதில் இறைவன் திருவடியின் ஆற்றலை நமக்கு உணர்த்த வருகிறார். அந்த பாடலை கேளுங்கள். செருக்கினால் வெற்பெடுத்த எத்தனையோ திண்தோள் அரக்கனையும் முன்னின்று அடர்த்த திருத்தக்க மால் அயனும் காணாது அரற்றி மகிழ்ந்தேத்த காலனையும் வென்றுதைத்த கால். இந்த பாட்டிலையும் இறைவனுடைய திருவடி பெருமையையும் அதன் ஆற்றலையும் நினைந்து போற்றி புகழ்கிறார். இறைவன் திருவடிகள் அன்பருக்கு அணியனவாய் முன்வந்து அருள் புரியவும் அன்பரல்லாத தீயோரை ஒருத்து அடக்கவும் வல்லன என்று திருவடி சிறப்பை காரைக்கால் அம்மையார் சொல்ல வருகிறார். இந்த பாட்டில் திருத்தக்கமால் என்று சொல்லும்போது திரு என்றால் லக்ஷ்மி, திருவின் கேள்வன் திருமால் அல்லவா? அதனால தான் அதை பெருமையோடு சொல்கிறார், திருவின் கேள்வன் திருமால். அவன் சுந்தர திருவடிகளை காண ஆசைப்பட்டு வராக உருவெடுத்து முயன்றான். உலகத்தை அகழ்ந்து அகழ்ந்து போய் பார்த்தும் பாதம் கண்ணுக்கே படவில்லை. திருமாலாலேயே முடியாது எனும் போது அவனிலும் ஆற்றல் குறைந்த அவனிடம் தோற்றுவித்த அந்த அயன், என்ன திருமாலுடைய மகன் தானே பிரம்மன், அவன் எங்கே காணப்போகிறான்? இப்ப இந்த இருவரும் சிவனாரிடம் தங்களுடைய திருவடியை காணலாம் என செல்வச் செருக்காலும் கல்வி செருக்காலும் முயன்றும் அந்த திருவடிகள் எங்கள் ஆற்றலுக்கு அகப்பட்டவை அல்ல என உணர்ந்து விட்டோம், எங்கள் அகந்தையை பொறுத்தருள்க வேண்டும் என அரற்றுகிறார்களாம். ஆனால் இறைவன் என்ன செய்கிறாரு? இவர்களெல்லாம் காணும்படி ஜோதி வடிவாக அவர்கள் முன் நின்றார். அப்போது வீழ்ந்து பணிந்து மகிழ்ந்தனராம். அந்த திருவடியின் பெருமையை புகழ்ந்து து துதித்தார்களாம். இப்படி இவர்கள் ஏத்தும்படி விளங்கிய திருவடி காலனையே உதைத்தது என்கிறார். யாருக்காக காலனை உதைத்ததாம்? அன்பன் மார்க்கண்டேயனுக்காக. இறைவனே சரணாகதியாக இருந்தவன் மார்க்கண்டேயன். அவன் உயிரை பறிக்க வந்த காலன், அவன் எப்படி வரான்? பதிக்க மிதிக்கு மிடுக்கோடு வந்த காலனை உதைத்தாராம் சிவபெருமான். இத்தகைய திருவடி காலஜெயம் கொண்ட திருவடி. இத்தகைய பராக்கிரமத்தை செய்த திருவடி மற்றொரு செயலையும் செய்தது. அது என்னன்னா, ஒரு காலத்திலே ராவணன் தன் விமானத்திலே ஏறி வரும்போது அந்த விமானம் கைலாயத்தின் மேல் சென்றது. அப்பால் அதனால் செல்ல முடியவில்லை. இப்போது கோபம் கொண்ட ராவணன் கைலாயத்தையே தன் இருபது கைகளாலே பேர்த்தெடுக்க முயன்றான். இதை அறிந்த இறைவன் தன் திரு காலை மட்டும் மலைமேல் சிறிது அழுத்த ஊன்றினான். பொறியில் சிக்கிய எலி போல ராவணன் நசுங்கி போனான். இப்போது அந்த திரண்ட தோள்கள், பல தோள்களை, வலிமையுடைய தோள்களை உடைய ராவன் செருக்கழிந்து நின்றது. அதுக்கு காரணம் என்ன? இந்த திருவடிகள் தான். ஆக இந்த பாடலிலே காலனை உதைத்து வென்ற பராக்கிரமத்தையும் செருக்குற்ற ராவணனை அடர்த்த ஆற்றலையும் ஒருங்கே இணைத்து சொல்லக்கூடிய அற்புதத்தை முதல் இரண்டு அடிகளிலே கண்டு மகிழ்வோமாக. திருச்சிற்றம்பலம்.